தொடர் மழையில் சாமந்தி செடிகளோட வேர் அழுகி போகாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு மொட்டுகள் இருக்குது. இந்த ஒரு செடியில் மட்டும் இல்லாமல் என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாமந்தி செடியிலையும் இதே மாதிரி நூறு இரநூறு மொட்டுகள் இருக்குது. நான் பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான ஹோம்மேட் ஃபர்டிலைசர்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிளான்ட்லேயும் இதே ரிசல்ட் நீங்கள் பார்க்க முடியும். பொதுவாகவே சாமந்தி செடிக்கு நம்ம தண்ணி ரொம்ப குறைவாக விடுவோம். ஆனால் தொடர்ந்து மழை பெய்யும் போது மண் எப்போதுமே அதிகப்படியான ஈரப்பதத்தில் இருக்கிறதுனால வேரில் பூச்சி தாக்குதல் வந்து வேர் அழுகி போயிடும். அதனாலே நம்ம சாமந்தி செடிகளுக்கு மண்கலவை ரெடி பண்ணும்போது கொக்கோபீட் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். தொடர்ந்து மழை பெய்யும்போது இப்போ உங்கள் மண் சகதி மாதிரி இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மணல் நீங்கள் அந்த மண்ணில் நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா மண் நல்லா உதிரியாயிரும். சாமந்தி செடிகள் நல்லா ஹெல்த்தியாக புஷ்ஷியாக இருக்கணும், நிறைய பக்க கிளைகள் வரணும், வரக்கூடிய கிளைகளில் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம அதில் இருக்கக்கூடிய பழைய இலைகள்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதலையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். மழை நேரங்களில் சாமந்தி செடியில் வேர் பூச்சி தாக்குதல் வராமல் வேர் அழுகி போகாமல் இருக்கணும் அப்படின்னா பத்து நாளைக்கு ஒரு முறை அரை ஸ்பூன் அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் செடி ரொம்ப டல்லாக இருக்குது, செடி ஹெல்த்தியாகவே இல்லை அப்படின்னா உங்ககிட்ட எப்சம் சால்ட் இருக்குது அப்படின்னா அரை ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு செடி முழுக்க ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே மாதிரி வேர் பகுதிக்கும் ஊற்றி விடுங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ் ஆயிரும். உங்ககிட்ட எப்சம் சால்ட் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வர்மி கம்போஸ்ட் இல்லை அப்படின்னா ஹோம்மேடு கம்போஸ்ட் உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு தொடர்ந்து பத்து நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. செடி நல்லா ஹெல்த்தியாகவும் ஆயிரும். அதே மாதிரி நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கான் ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.